இந்த குர்பானி கொடுப்பதால் இந்த உம்மத்திற்கு என்ன பயன், என்ன சிறப்பு கிடைக்கிறது என்பதையும் சேர்த்து சொன்னார்கள். நீங்கள் குர்பானி கொடுத்தால் وَإِنَّهُ لَيَأْتِي يَوْمَ الْقِيَامَةِ بِقُرُونِهَا وَأَضْلَافِهَا وَأَشْعَارِهَا. நாம இவ்வுலகத்துல குர்பானி கொடுத்தா நாளைக்கு மறுமையில நாம எந்த பிராணியை குர்பானி கொடுத்தோமோ அந்த பிராணி கால் குழம்புகளோடு, முடிகளோடு, நகங்களோடு, சதைகளோடு வரும் என்றார்கள். அப்படியானால் நாளைக்கு மறுமையில நாம கொடுக்கக்கூடிய, இவ்வுலகத்தில் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி பிராணி நாளைக்கு மறுமையிலே நாம் பயணம் செய்வதற்கு வாகனமாக வருகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அத்திமோ தஹாயாக்கும் அலா சிராத்தி மதாயாக்கும். நீங்கள் குர்பானியை கண்ணியப்படுத்தி அதை நல்ல முறையில் குர்பானி கொடுங்கள். காரணம், அலா சிராத்தி மதாயாக்கும், நாளைக்கு மறுமையில நீங்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சொர்க்கம் செல்வதற்கு வாகனமாக அது அமையும் என்றார்கள். சரி, மறுமையில் அது பயன் கொடுக்கும். குர்பானி கொடுக்கிறதுனால மறுமைக்கு வேண்டுமானால் அது பயன் தரலாம், வாகனமாக அமையலாம். உலகத்தில் நமக்கு என்ன பலனா யா ரசூலல்லாஹ்? சஹாபாக்கள் கேட்டாங்க, இந்த குர்பானி கொடுக்கிறதுனால எங்களுக்கு என்ன பயன்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா. நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி பிராணி உலகத்தில் என்ன பயன் தெரியுமா உங்களுக்கு? அந்த பிராணியின் ஒவ்வொரு முடிக்கும் உங்களுக்கு நன்மை உண்டு. அது ஆடா இருக்கட்டும், மாடா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பிராணியை குர்பானி கொடுக்கிறீர்களோ அந்த பிராணியின் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முடிக்கும் உங்களுக்கு நன்மை அல்லாஹ் தருவான். அப்படியானால் உலகத்தில் இந்த குர்பானி என்பது நமக்கு நன்மையை பெற்றுத் தருகிறது, நாளைக்கு மறுமையிலே பாலமாக வந்து அமைகிறது. வேறொரு ஹதீஸிலே பெருமானார் சொல்லுவார்கள், நீங்கள் குர்பானி கொடுங்கள், அந்த குர்பானி நாளைக்கு மறுமையிலே உங்களுக்கும் நரகத்திற்கும் மத்தியிலே இஜாபாக வந்து நிற்கும், ஒரு திரையாக வந்து நிற்கும். அப்படியானால் நீங்க குர்பானி கொடுத்தா நரகம் போக முடியாது, நரகம் செல்வதற்கான பாதை அடைபடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி கொடுக்கிறதுனால என்ன சிறப்பு மகிமை கிடைக்கிறது என்பதை குறித்து சொன்னார்கள்.